வணக்கம். இன்றைய mukkiya seithigal. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற மே 20ஆம் தேதி வரை நீட்டித்து டெல்லி ரோஸ் அவென்யூ சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மூன்றாம் கட்ட தேர்தல் இன்று நடைபெற்று வரும் நிலையில் குஜராத்தில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாக்களித்தார். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நீலகிரி மாவட்டத்திற்கு செல்ல இன்று முதல் இ-பாஸ் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இணையதளத்தில் பதிவு செய்து தற்பொழுது வரை 21,446 வாகனங்களுக்கு இ-பாஸ் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ICF ஆலையில் 12 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில் தயாரிக்கும் பணிகள் முடிந்து வருகின்ற ஜூலை மாதத்திற்குள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 88 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மக்களுக்கு தங்குதடையின்றி மின் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். 2040ஆம் ஆண்டில் நிலவில் மனிதர்களை தரையிறக்க இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் தலைவர் சிவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று முதல் ஊட்டி மற்றும் கொடைக்கானலில் இ-பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வருகின்ற 9ஆம் தேதி வழங்கப்படும் என்று தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் விளையாடும் இந்திய அணிக்கான புதிய ஜெர்சி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இன்று டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது NIA விசாரணைக்கு டெல்லி துணைநிலை ஆளுநர் பரிந்துரைத்துள்ளார். இளநிலை மருத்துவ படிப்பு நீட் வினாத்தாள் கசிந்ததாக வெளியான செய்தியில் உண்மையில்லை என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 104 சிவில் நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு மாணவர்களின் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் மறுமதிப்பீடு மறு தேர்விற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களிலும், நாளை நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நாய் உட்பட வளர்ப்பு பிராணிகள் வளர்ப்பதற்கு அதற்கு கட்டாயம் லைசன்ஸ் எடுக்க வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநில அமைச்சர் உதவியாளரின் வீட்டில் நடைபெற்ற சோதனையில் 20 முதல் 30 கோடி ரூபாய் ரொக்கப்பணம் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொறியியல் கல்லூரியில் சேர்வதற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சேர்க்கை பெறுவதற்காக விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை வருகின்ற 15ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பேடிஎம் நிறுவனத்தின் தலைவரும் தலைமை இயக்க அதிகாரியுமான பவேஷ் குப்தா அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தமிழகத்தில் நேற்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 94.56% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதாகவும், இதில் மாணவிகள் 96.44% என்றும் மாணவர்கள் 92.37% தேர்ச்சி பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட வாரியான தேர்ச்சி விகிதத்தில் திருப்பூர் முதலிடத்திலும், சிவகங்கை இரண்டாவது இடத்திலும், ஈரோடு மாவட்டம் மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற மே 14ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.